ஹாய் கைஸ், எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா ஹீரோ டாக்டர் கிட்ட உட்காந்துட்டு இருக்க மாதிரி காமிக்கிறாங்க. அன்றைக்கி பார்த்தீங்கன்னா நல்லா ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும்ல, அப்போ ஹீரோ ஜஸ்ட் மிஸ்ல பார்த்தீங்கன்னா உயிர் தப்பிச்சிருப்பாரு. ஏதோ கொஞ்சம் காப்பாற்றிருந்தாலும் அவ்வளோதான், ஆனால் எப்போவுமே இப்படியே நடக்காது, நீங்கள் செஞ்ச புண்ணியம் தான் உங்களை காப்பாற்றிருக்கும் போல அப்படின்ட்டு டாக்டர் ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டாக்டர் பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்த்த மாதிரியே நம்ம குருதேவர் இருப்பார்ல அவர் மாதிரியே இருக்க ஹீரோ கிட்ட அவர் அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காரு, எப்போவுமே புண்ணியமே பண்ணிட்டு இருக்க காப்பாற்ற முடியாது, கொஞ்சமாச்சும் யோசிங்க அப்படின்ட்டு. அங்கே வந்து பார்த்தா டாக்டர் காணோம், என்னடா இதுன்னு பார்த்தா இப்போ தான் இந்த பேஷண்ட் கூட போனாங்கன்ட்டு நர்ஸே வந்து ஆச்சரியப்பட்டுட்டு இருக்க டாக்டரே இப்போ தான் வந்திருக்கான். இன்னொரு பக்கம் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி தேடிக்கிட்டு இருக்கா, எங்கடா போனேன் எங்கடா போனேன் அப்படின்ட்டு ஹீரோ பேரை சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஹீரோ இப்போ என்ன நான் செத்தா போயிட்டேன், எதுக்கு என் பேர் பணையம் போட்டுட்டு இருக்கேன்ட்டு கேட்டுக்கிட்டு இருக்க. அப்போதான் பார்த்தீங்கன்னா இவளுக்கு உயிரே வருது, ஏன் பயந்துட்டியான்ட்டு ஹீரோ கேட்குறாரு. நான் எப்படி நினச்சிட்டு தெரியுமா, நீ எங்கே தான் போனேன் என்கிட்ட சொல்லாமா அப்படின்ட்டு இருக்க ஹீரோ ஏதோ சொல்லலான்ட்டு வராரு. ஆனால் இவர் பார்த்தீங்கன்னா டக்குன்னு போய் கட்டி பிடிச்சிக்கிறா, நீ மட்டும் கொண்டு இருந்தேன்னா நானே பார்த்தீங்கன்னா உன்னை கொலை பண்ணியிருப்பேன், நீ என்னை விட்டு போயிருந்தேனா அப்படின்ட்டு வாழ்ந்துக்கிட்டே சொல்லிக்கிட்டு இருக்க. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா பேச்சுக்கு வார்த்தையே இல்லை. ஓகே தானே, ஏதோ அடியெல்லாம் படலை, இங்கே தான் நீ போன அப்படின்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா கத்த ஆரம்பிச்சிட்டா, இருக்க வேண்டியது தானே இங்கே அப்படின்ட்டு. ஹீரோ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெண்டு பேரும் வீட்டுக்கு போகலாமான்னு கேட்கலான்ட்டு வந்தேன், ரெண்டு பேருமே ஓகே டிஸ்சார்ஜ் ஆகிக்கலான்னு சொல்லிட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா அப்படியா அப்படிங்கிற மாதிரி ஹீரோ ஒரு மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. வீட்டுக்கு போகலான்னு சொன்னோன்னே தான் அவளுக்கு நிம்மதியே வந்துட்டு இருக்கு. அப்படியே ஊத்து ஊத்து பார்த்துக்கிட்டு இருக்க ரோட்டில் போகிற வழியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சைலண்ட்டாக இருக்காங்க. என்னடா இது ரெண்டு பேரும் இவ்வளோ சைலண்ட்டாக இருக்கும்ன்ட்டு ரெண்டு பேர்த்துக்குமே தோணுது. ஹீரோயினுக்குனா ரொம்பவே ஆக்வர்டாக இருக்குது, இதெல்லாம் புதுசாக இருக்குன்ட்டு, ஏன் நான் இப்படி இருக்கேன்ட்டு அவள் டக்குன்னு திரும்பறக்குள்ள இவர் இலையெடுக்கலான்ட்டு தலையில் கை வைக்கிறாரு. கரெக்டாக பார்த்தீங்கன்னா கண்ணு கண்ணும் அப்படியே ஐலாக் மாதிரி ஆயிடுது. டக்குன்ட்டு உன் தலையில் இலை இருக்குது அதனால தான் நான் எடுக்க வந்தேன் அப்படின்ட்டு ஹீரோ உளறிட்டு இருக்க, ஓ அது வேறையா அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எதுவும் இல்லாத மாதிரி இன்னைக்கு அவள் ரொம்ப வித்தியாசமாக இருக்கிறது அவளுக்கே தோணுது. ஹீரோ பார்த்தீங்கன்னா தலைமையில கை வச்சா கூட ச்சே என்னடா இது இவ்வளோ அழகா இருக்கான், இவ்வளோ நாள் இவனா என் பக்கத்தில் இருந்தாங்கிற மாதிரி ஹீரோவை தின்னு போடுற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்கா. பக்கத்தில் ஏதோ சைக்கிள் போச்சுட்டு ஹீரோ இழுக்க இவன் மேலே விழுவா பாருங்க, அப்படியே ஆள் கம்ப்ளீட்டாக மக்கப்பாயிடுறா. ஐயோ என்ன இது எனக்கு ஒன்றுமே புரியலையே அப்படின்ட்டு ஹீரோ கிட்ட இனிமேல் என்ன இப்படிலாம் பிடிச்சி இழுக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹீரோ என்னாச்சு அப்படின்னு கேட்டுட்டு இருக்க இவளுக்கு வேற என்ன சொல்றதுனே தெரியல. ஐயோ இப்போ எதுனா ஒன்று சொல்லி ஆகணுமே, நம்ம ஹீரோயின் உனக்கு நிஜமானமே தெரியாதான்னுட்டு யோசிக்கிறா, தெரியாதா என்னவா இருக்கும் என்னவா இருக்கும்ட்டு. அப்போதான் பார்த்தீங்கன்னா ரோட்டில் இருக்கிறவங்கள சிரிச்சுட்டு போக, ஆமாம் நீ இந்த மாதிரி லூசு மாதிரி ட்ரெஸ் பண்ணியிருக்கல, என்னோட ஸ்டாண்டர்ட் என்ன வருது, எல்லாரும் என்ன நான் ஏதோ பிச்சைக்காரன்னு நினைக்க மாட்டாங்க அப்படின்ட்டு இருக்க ஹீரோக்கு பிச்சைக்காரியா, முதல்ல உன் ட்ரெஸ் நீ பார்த்தியா எப்படி இருக்கோ அப்படின்ட்டு இருக்க, என்னதான் இருந்தாலும் நீ என்னை ஃபாலோலாம் பண்ணக்கூடாது புரியுதா அப்படின்ட்டு ஹீரோயின் சமாளிக்க பார்க்குறா. ரொம்ப சமாளிக்காத என்ன ஏதுன்ட்டு ஓப்பனாக சொல்லிட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க இவனால ரொம்பவே முடியல, திணறிக்கிட்டு இருக்கா. பாவ பிள்ளைக்கு மழுப்ப தெரியல, என்கிட்ட போட்டுக்கிறதுக்கு ட்ரெஸ்ஸு கூட இல்லைன்ட்டு இவ ஃபீல் பண்ணிட்டு இருக்க. அவ்வளோதானே வா ரெண்டு எடுத்துறேன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அவரோட பர்ஸு தான் கிடைச்சிருச்சுல கொஞ்சமாக எடுத்துற வாங்குற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அங்கே போனால் நம்ம ஹீரோயின் பெரிய கடையில் போய் எக்ஸ்பென்சிவ் க்ளாத்ஸ் எல்லாம் எங்கே இருக்கோ அங்கே தான் போய் எடுத்துக்கிட்டு இருக்கா. என்ன கொஞ்ச நாள்ல எப்படியும் நம்ம பழைய ரிட்டர்ன் ஆகிடுவோம், அப்புறம் என்ன அது வரைக்கும் தானே எனக்கு செலவு பண்ணுற பண்ணி தான் ஆகேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எதுக்கு இவங்ககிட்ட எனக்கு பக்கு பக்குன்னு இருக்குது, என்னதான் நடந்துட்டுருக்கு, இந்த மனுஷ பையலோட உடம்பே சரியில்லைன்ட்டு அவளுக்கு புதுசாக இருக்குது எல்லாமே. அப்படியே பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு சூப்பரான ட்ரெஸ்ஸை மாட்டிட்டு வந்துட்டா. வந்த உடனே அடுத்து பார்த்தீங்கன்னா சில்கில் தான் நைட் ட்ரெஸ் போடுவேன்ட்டு சில்கில் பார்த்துட்டு இருக்கா. ஹீரோ கடுப்பாக நான் தூங்குற குவாலிட்டி மட்டும் எதுனா டிஸ்டர்ப் ஆகி அதனால நீ பழையப்படி மாறாமல் போயிட்டுனா நீ என்ன பண்ணுவ, பாவம் இல்லையா அப்படின்ட்டு ஹீரோவை நம்புற அளவுக்கு இவரை டைலாக் போட்டுக்கிட்டு இருக்க. அடுத்த பர்ஃப்யூம் கூட பார்த்தீங்கன்னா இருக்கிறதுலே ஹை ப்ரைஸ் எதுவோ அதான் வாங்கிட்டு இருக்கா. ஹீரோ எல்லாமே என்னோட சாபுண்டி உன்னை கட்டிட்டு தொங்குறதுங்கிற மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்க. காலே பண்ண மாட்டா யாருக்கும், இருந்தாலும் பார்த்தீங்கன்னா போய் மொபைல் ஃபோன் வாங்கிட்டு இருக்கா. இதை விட ஹைலைட்டாக அடுத்து ஒரு டிவிக்கு போவா பாருங்க, அங்கே தான் நிற்கிறா. எங்கள் அம்மா சொல்லியிருக்காங்க வீட்டில் பெரிய டிவி இருந்தால் குடும்பத்துக்கே நல்லா இருந்துன்ட்டு, நம்ம எப்படியும் நாளைக்கே தெரியுன்ட்டு மாறிடுவோம்ல, அதனால நீ எதுக்கும் வாங்கிடு, அது வரைக்கும் நான் பாவம் என்ன பண்ணிட்டு இருப்பேன்ட்டு டிவி வாங்கலான்ட்டு போனால் ஹீரோ கிட்ட பார்த்தீங்கன்னா கார்டு டிக்ளைன் ஆகிடுது, காசே இல்லை, சுத்தமாக ஷாப்பிங் பண்ணிடுறா. இப்போ அதை ரீஃபண்டாக பண்ணணும் அப்படின்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா அதை இவ ஓட ஆரம்பிச்சிடுறா. ஹீரோவை பின்னாடியே சேஸ் பண்ணிட்டு வராங்க. வந்தவ பார்த்தீங்கன்னா எல்லா ட்ரெஸ்லேருந்து பில்லை எடுத்து பிச்சு போட்டுடுறா. இப்போ என்ன பண்ண முடியும், நான் தானே யூஸ் பண்ணி ஆகணும், நீ எதனா சொல்ல வந்தியா என்னன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இவ தான் யூஸ் பண்ணுற மாதிரி ஒரே வழியாக வச்சுக்கிட்டு இருக்க. இன்னொரு பக்கம் ஃபேன் சைனிங் ஈவெண்ட்டை தான் நடந்துட்டு இருக்குது காட்டுறாங்க. நம்ம ஃப்ரெண்டு உட்காந்து சைன் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த இடத்துக்கு புதுசாக பார்த்தீங்கன்னா யாரோ விசித்திரமாக வந்திருக்காங்க. அது வேற யாருமே இல்லை, சீவோ இருக்கான்ல, அவன் சொன்ன மாதிரியே அடுத்து நம்ம ஃப்ரெண்டை பார்க்க போயிட்டான். இவனுக்கு யார் என்னன்னே தெரியல. பட் ஃபர்ஸ்ட் மீட்டே பார்த்தீங்கன்னா இவன் இந்த கார்டு இருக்குல்ல அதை வச்சு கேட்கும்போது தான் ஃப்ரெண்டுக்கு தூக்கி வாரி போட்டுருது, என்னடா இது இந்த கார்டு இங்கே வந்திருக்குன்ட்டு. என்னோட பேர் லீ அப்படின்ட்டு இவன் பார்த்தீங்கன்னா வித்தியாசமான ஒரு ஸ்லாங்கில் சொல்லிட்டு இருக்க. இவனுக்கும் ஏதோ ஒரு வித்தியாசமான ஸ்லாங்கில் அந்த கோர்ட்டில் இவன் இருக்கிற மாதிரி ஏதோ குட்டி மெமரியாட்டம் வந்துட்டு போகுது. பட் என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் அந்த மெமரி அவனுக்கு நல்ல மெமரி இல்லைன்னு மட்டும் தெரியுது. என்ன ஞாபகம் இருக்கா உனக்கு அப்படின்ட்டு சிஓ கேட்க, உன்னை எப்படிடா மறைப்பேன், என்னோட வாழ்க்கையவே நீ தானடா மாத்துறேன்ட்டு அவன் பார்த்தீங்கன்னா தூக்கி போட்டு மிதிக்க ஆரம்பிச்சிடுறான். அங்கே சிஓ பார்த்தீங்கன்னா வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் தான் ஷாப்பிங்லாம் முடிச்சு வீட்டுக்கு வந்தோன்னே ச்சே என்னதான் இருந்தாலும் என்னோட தகுதிக்கு இந்த சின்ன ரூம்லலாம் நான் இருக்க முடியாதுல்ல, நான் ரொம்ப பாவமாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கலங்கிற மாதிரி பேசிட்டு இருக்கா. பேச வேண்டி உனக்கு ஓசியில் இடம் கொடுத்தல, ஏன் தப்பு தான்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. உனக்கு என்கிட்ட திறமையெல்லாம் இருக்கு தெரியுமா, இவ்வளோ நாள் நான் பூமியில நான் சும்மா இருந்தேன்னு நினச்சியா, நான் சமைப்பேன், துவைப்பேன், ஆடுவேன், பாடுவேன், டைலரிங் பண்ணுவேன்ட்டு ஹீரோயின் கற்று வச்சிருக்க எல்லா விதையும் சொல்லிக்கிட்டு இருக்கா. இதெல்லாம் வச்சு எப்படியும் நான் உனக்கு பணம்லாம் சமாளிச்சு கொடுப்பேன், நீ எதுக்கும் கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காத, எல்லாம் என்னோட திறமைகள் அப்படின்ட்டு அவள் அவளே புரிந்துட்டு இருக்க. ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா உண்மையாக தான் சொல்றியா அப்படின்ட்டு இருக்க. உனக்கு இப்போ நம்பியே ஆகணும், வேற வழி கூட இல்லைன்ட்டு ஹீரோயின் சொல்லிட்டு இருக்க. எல்லாம் என் தலையெழுத்துக்கிற மாதிரி ஹீரோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அம்மா நீ இப்போ ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருந்தங்காட்டி தானே உன் கையில் காசு இருந்திருக்கு, மேபி நீ ஏதோ ஒரு வேலைக்கு இதை செஞ்சுட்டு இருந்திரியா, உனக்கு ஞாபகம் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோவோ அதான் யோசிச்சுட்டு இருக்காரு, கண்டிப்பாக நான் எதனா ஒரு வேலை பண்ணிட்டு இருந்திருப்பேன், அதனால தான் எனக்கு இந்த மாதிரி வீடு இடம் சாப்பாடுன்ட்டுலாம் இருந்திருக்கு, ஆனால் என்ன வேலைன்னு தான் தெரியல அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மண்டையை பிச்சுட்டு இருக்க. எப்படியாச்சும் பழைய வேலைக்கு திரும்பி போயிடலாம், அதுக்கு எதுனா இந்த மாதிரி ஒர்க் ஆகுவான்னு கேட்டுட்டு இருக்காங்க.
ஆமாம் கண்டிப்பாக ஒர்க் ஆகும். ஏன்னா இன்றைக்கி நம்ம எத்தனை உயிரை காப்பாற்றிருக்கோம், ஒரு உயிரை காப்பாற்றினாலே அவ்வளோ ப்ளஸ்ஸு. இன்றைக்கி நம்ம காப்பாற்றினது ஒரு பத்து பதினஞ்சாச்சும் இருக்கும்ல, அவங்களோட ஃப்யூச்சரையே நம்ம காப்பாற்றிருக்கோம். அப்படி இருக்கும்போது யோசிச்சு பாரு நம்மளுக்கு எவ்வளோ பலன் வரும் அப்படின்ட்டு. கண்டிப்பாக சீக்கிரமாக மாறிடுவோன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளுக்கு என்ன தெரியுமோ எல்லாத்தையுமே கண்டிப்பாக விதியே நம்மளுக்கு உதவி செய்யுதுன்ட்டு சொல்லிக்கிட்டு இருக்க ஹீரோவே அசந்து போயிட்டாரு. எல்லாமே ஸ்மூத்தாக போயிடும் போலன்ட்டு ஹீரோ நினச்சிட்டு இருக்க அப்போதான் குறுக்க இந்த கௌஷிக் போனாங்க மாதிரி எயிட் டெயில்டு ஃபாக்ஸ் வந்துருச்சு. என்ன ஒரே காமெடியாக பேசிட்டு இருப்பீங்க போலன்ட்டு இருக்க ஹீரோயின்கா ஏன்டி முதல்ல வரும்போது கதவெல்லாம் தட்டிட்டு வர பழக்கம் இல்லையா, நானே பக்கு பக்குன்னு ஆயிடுச்சு அப்படின்ட்டு கழுவி ஊத்திட்டு இருக்கா. ஹீரோ என்ன நீங்கள் சொல்ல வரீங்க, ஏன் அதெல்லாம் பலன் நினைக்காதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அப்போதான் இந்த எயிட் டெயில்டு ஃபாக்ஸ் பார்த்தீங்கன்னா அவளோட மனசை நம்ம ஹீரோயின்ட்ட கொடுத்துருக்குல அது ரிட்டன் வாங்கி பார்க்குது. பார்க்கும்போது அந்த புண்ணியத்தில் ஒரு பாயிண்ட் கூட ஏறவே இல்லை. பார்த்தீங்களா ஒரு பாயிண்ட் கூட ஏறலன்றிருக்க ஹீரோயின்கே புதுசாக இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் இப்படி நடந்ததே இல்லை. ஹீரோக்கே ஆச்சரியமா இருக்குது, அப்போ பண்ணதெல்லாம் வேஸ்ட்டாங்கிற மாதிரி இருக்குது. என்னாச்சு ஏன் திடீர்னு இப்படிலாம் நடக்குது, இப்படிலாம் நடக்காது, வேற எதனா ரீசன் இருக்குமோன்ட்டு பதறிட்டு இருக்க இன்னொரு பக்கம் அந்த சிஇஓ இருக்கான் பார்த்தீங்களா, அவங்க கிட்ட அவங்க அப்பா பேசிட்டு இருக்காங்க, நீங்கள் எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க அப்படின்ட்டு. ஆனால் நம்ம ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா சரியான கோபமாக இருக்க ஃப்ரெண்டு, அப்பா நீங்கள் முதல்ல அவன்கிட்ட பேசுறது நிறுத்துங்க, நானே அவன்கிட்ட பேசிக்கிறேங்கிற மாதிரி அவன் முறைச்சு சொல்லிக்கிட்டு இருக்கான். ஆனால் எல்லா விஷயத்தையும் அவங்க அப்பானால எக்ஸ்பிளைன் பண்ண முடியல. அதனால அவன் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக திக்கிட்டு இருக்க சிஇஓ கொஞ்ச நேரம் எங்கள் ரெண்டு பேர்த்தையும் தனியாக விட்டிங்கன்னா நானும் அவனும் கொஞ்சம் நல்லா பேசிப்போம், எங்களுக்குள்ள நிறையா பேச வேண்டியது இருக்குங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அவங்க அப்பாவை பார்த்தீங்கன்னா எதுவுமே சொல்லாமல் போயிடுறாரு. அப்போ தான் அவன் ஃப்ரெண்டு பார்த்தீங்கன்னா சரியான கொலகானில் இருக்கும் போது இப்போ எதுக்கு நீ இங்கே வந்த, எதுக்கு என்ன தேடிக்கிட்டு இருக்குங்கிற மாதிரி அவன்கிட்ட கழுவி கழுவி ஊற்றி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆனால் சிஇஓ பார்த்தீங்கன்னா கூலாக பதில் பேசிக்கிட்டு இருக்கான். நான் நினச்சேன் இந்த கார்டை பார்த்தோன்னே நீ பதறுவேன்ட்டு, ஆனால் இவ்வளோ பதறுவேன்னு நினைக்கல அப்படின்ட்டு அவன் அந்த கார்டு இருக்குல்ல அது கூலாக காமிச்சிட்டு இருக்கான். ஆக்சுவலாக அது பார்த்தீங்கன்னா ஒரிஜினலே கிடையாது, அது எல்லாமே டூப்ளிகேட்டு தான் அப்படின்ட்டு அவன் இப்போ தான் சொல்கிறான். இதோ இது நான் ஃபேக்காக தான் அடிச்சு கொண்டு வந்துட்டு இருக்கேன், இப்போ இது எல்லாத்தையும் வச்சு நீ என்னதான் ப்ரூஃப் பண்ணணும்னு நினைக்கிறேங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கான். இதோ உனக்கு ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் எனக்கும் அந்த நைன் டெல்டா ஃபாக்ஸுக்கு இருக்குது, அதோட கிளைண்ட்டு தானே நீ, நான் அதை மீட் பண்ணணும், அதுக்கப்புறம் எல்லாமே ரெடி பண்ணிடுவேன், எனக்கு இந்த ஒரு ஹெல்ப்பை மட்டும் பண்ணி கொடு, எனக்கு வேறு எதுவுமே தேவையில்லைங்கிற மாதிரி அவன் சொல்லிக்கிட்டு இருக்கான். இவன் பார்த்தீங்கன்னா உனக்கு தேவைங்கிறது நான் ஏன் பண்ணணும், உன் மேலே நான் சரியான கவுண்டில் இருக்கேன், நான் பண்ண முடியாதுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கேன், எனக்கு தெரியும் உன்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு கூட இருக்கான் அப்படின்ட்டு, அவன் கூட ஏதோ ஒரு மாதிரி ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கானாப்பா, ஆனால் நீ ஃபேமஸ் ஆகிட்ட அவன் அப்படியே இருக்கான், எனக்கு டவுட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்க இவனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஏதோ குட்டியாக ஞாபகம்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பார்த்தீங்கன்னா ஆமாம் இப்போ என்னாச்சு அப்படின்ட்டு நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அப்படிதான்னு சொல்லிக்கிட்டு இருக்க என்னாச்சு உனக்கு அப்படின்ட்டு அந்த சிஇஓ கேட்டுக்கிட்டு இருக்கான். பட் அங்கே நடந்தது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக இவனுக்கு ஃப்ளாஷ் அடிச்சுக்கிட்டு இருக்க இவனுக்கு தெரியுது என்னோட ஞாபகம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்த மாதிரி இருக்கு அப்படின்ட்டு. அவன் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டான்னு மட்டும் தெரியுது, ஆனால் அந்த விஷயத்துக்கு ஹீரோயின் பயப்படுறான்னு மட்டும் தெரியுது. அதை இவன் சொல்லிக்கிட்டு இருக்க அப்படி என்ன விஷயத்தை நீ கண்டுபிடிச்சுங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
இவன் தான் அப்போ சிஇஓ சொல்கிறான், மேபி அந்த nine tailed fox இருக்குல்ல அது உன்னோட மெமரியை மாற்றி இருக்கும் அப்படின்ட்டு. இவனுக்கு எதை பற்றியும் ஐடியா இல்லை, கொஞ்சம் யோசிச்சு பாரு, அந்த nine tailed foxே உன்னை பற்றி பயப்படுற அளவுக்கு நீ ஏதோ ஒன்று பெருசாக கண்டுபிடிச்சிருக்கனா யோசிச்சு பாரு, அதுதான் அதோட வீக்னஸாக இருக்கும், மேபி அதை வச்சு நமக்கு நிறைய வாய்ப்பு இருக்குங்கிற மாதிரி இவன் அவன் கூட சேர்ந்துட்டு அப்படியே தசை திருப்பலாங்கிற மாதிரி பார்த்து பேசிக்கிட்டு இருக்க ஃப்ரெண்டும் கிட்டத்தட்ட அதுக்கு பயங்கர மாதிரி தான் இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்டுக்கும் டவுட்டாக தான் இருக்குது ஃபுல்லாக. இன்னொரு பக்கம் ஹீரோயினும் சரி ஹீரோவும் சரி எதனால தான் இந்த பிரச்சனைன்ட்டு உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் நிஜமாலுமே இப்படியே செத்துருவானான்ட்டு ஹீரோயின் பயத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கேன். ஹீரோ அப்படியெல்லாம் இல்லை, நான் யோசிச்சுட்டு இருக்கேன், நம்ம இவ்வளோ நல்லது பண்ணி ஏன் ஒரு வேலை ஏறலன்ட்டு, எல்லாத்துக்குமே உன்னோட ஆட்டிடியூட் தான் ப்ராப்ளம்னு நினைக்கிறேன்ட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயின் அப்போவும் கலாய்ச்சிட்டு தான் இருக்காங்க. நீ என்ன தான் நல்லது பண்ணாலும் சரி நீ திமிரு ஓவராக பண்ணுறல, அதனால தான் எல்லா பிரச்சனையும் நினைக்கிறேன், பேசாமல் நம்ம ஏன் புதுசாக ட்ரை பண்ணக்கூடாதுன்ட்டு இருக்க. புதுசாக நான் என்னை எப்படி சொல்கிற, இந்த புக்கு படியா அதுக்கெல்லாம் வேலைக்கே ஆகாது, அதெல்லாம் நடக்குதோ இல்லையோ அப்படின்ட்டு ஹீரோயின் பேசிக்கிட்டு இருக்க. நம்மக்கிட்ட வேறு வேலையே இல்லை, கடைசி ஆப்ஷனாக இந்த புக்கிலெல்லாம் எது நல்லதுன்னு போடுவாங்களோ அதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணால் என்ன, மேபி நமக்கு கிடைக்கவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு இருக்கா. நூறு வருஷம் பழமையானதெல்லாம் நீ எப்படி நம்ப முடியுங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க. இப்போதைக்கு நமக்கு இருக்கிற ஆப்ஷனே ஒன்றே ஒன்று தான், அதை தான் நம்பியே ஆகணும். என்ன உனக்கு ஓகேனா சொல்லு, இல்லைன்னா நீ மனுஷியாவே இருந்து சத்துப்போ, வேற வழியே இல்லை அப்படின்ட்டு ஹீரோ சொல்லிட்டு இருக்க. ஹீரோயினுக்குன்னா பார்த்தீங்கன்னா பக்கு பக்குன்னு இருக்கு, எப்படியோ மனுஷனா மட்டும் மாறக்கூடாதுன்னு தானே இவ கோலு. சரி ஹீரோவை சொல்கிற மாதிரி நம்மளும் ஏதாவது வாலண்டியராக ஒர்க் பண்ணலாம் அப்படின்ட்டு சரி நீ சொல்கிற ஓகே ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்ட்டு இருக்க. ஹீரோ முதியோர் இல்லத்துக்கு போகலாம் அப்படின்ட்டு ஃபஸ்ட்டே பார்த்தீங்கன்னா ஓல்டு ஹோம் ஏஜ் இருக்குல்ல அங்கே தான் போகிறாங்க. அங்கே போன உடனே நம்ம ஹீரோயின் நான் இந்த மாதிரி வாலண்டியராக வேலை பார்க்க வந்திருக்கேன், கொஞ்சம் அட்ரஸ் இருந்தால் கொடுக்குறீங்களாங்கிற மாதிரி கடுகடுன்னு கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோ தான் கொஞ்சம் சாஃப்டாக பேசி கேட்டு வாங்குறாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா போயிட்டுருக்காங்க. ஏதோ ஒரு வயசானவரை பார்த்தீங்கன்னா அங்கே ஹீரோயின் ஓல்டேஜில் மீட் பண்ணிட்டு இருக்கா. அப்புறம் சரிவா நம்ம போய் வேலையை ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு ஃபஸ்ட்டு வேலையை பார்த்தீங்கன்னா இந்த பெட் கிளீனிங் இருக்குல்ல அதை தான் கொடுத்துருப்பாங்க. ஹீரோயினும் இருக்கிற எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணுறதுக்கு எடுத்துட்டா. ஐயோ என்ன வெயிட்டாக இருக்குது, இதெல்லாம் எப்படா துவைக்கிறாங்கிற மாதிரி அவளுக்கு கடுப்பாக இருக்குது. வேற வழியே இல்லைல்ல ஹீரோ இதை பிச்சிடாத, இங்கே வந்து பாவத்துக்கு இதை ஆட் பண்ணிடாதன்னு சொல்லிட்டு இருக்க. அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பொறுமையாக அவனால் வேலை செய்ய முடியுமோ அவ்வளோ பொறுமையாக செஞ்சுட்டு இருக்கா. ஹீரோவும் ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு கடுப்பாக இருக்குது. ஏதோ இப்போயாச்சும் இந்த காலத்தில் வாஷிங் மிஷின் அது இதுன்னு இருக்கு, அந்த காலத்துலலாம் ரொம்ப சிரமம் இல்லைன்ட்டு இருக்க. ஹீரோ கொஞ்சமாச்சும் பார்த்துடுமா தாயே அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த காலத்துலலாம் துவைக்கிறதுக்கு நாங்கள் நடு ஆற்றுல உட்காந்து போவோம் தெரியுமா, அவ்வளோ துணி அவ்வளோ பனி எது இருந்தாலும் நாங்கள் உட்காந்து துவைக்கணும் தெரியுமான்ட்டு அவள் அவளோட புராண கதையை ஆரம்பிச்சிட்டு இருக்க. அப்படிங்களா சரிங்க சன் அப்படின்ட்டு ஹீரோ கலாய்ச்சிட்டு இருக்காங்க. நான் தான் சன் இல்லைன்னு சொல்லியிருக்கேன்லன்ட்டு நம்ம ஹீரோ கத்திக்கிட்டு இருக்க.
அப்பன்னு பார்த்து பார்த்தீங்கன்னா மிஷின் ஏதோ சவுண்டாக கேட்குது. என்னாச்சுடா ஆச்சு மிஷினுக்குன்ட்டு ரெண்டு பேரும் வந்து பார்க்குறாங்க. அப்புறம் தான் தெரியுது வாஷிங் மிஷினே புகஞ்சு போச்சு அப்படின்ட்டு. இப்போதைக்கு நம்ம ஹீரோ கிட்டே சரி ஹீரோயின் கிட்டே சரி ஒரே ஆப்ஷன் இருக்கிறது கையில் துவைக்கிறதுன்ட்டு. எல்லாம் என் தலையெழுத்து, எப்படி இருந்தனா இப்படி ஆயிட்டேன்ட்டு ஹீரோயின் புலம்பிக்கிட்டே இருக்க. இப்போ என்னாச்சு, இப்போ நீ துவைச்சங்காட்டி என்னாச்சுன்ட்டு ஹீரோ கேட்டுட்டு இருக்காங்க. உனக்கு அதில் எங்கே புரிய போகுது என்னோட ஸ்டாண்டர்ட் என்ன என்னோட குவாலிட்டி என்னன்ட்டு இருக்க, தயவு செஞ்சு இந்த மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்காது அப்படின்ட்டு இருக்காங்க.
ஏன் உனக்கு என்ன பிரச்சனை அப்படின்ட்டு ரெண்டு பேரும் சேர்ந்து மாற்றி மாற்றி நம்ம ஹீரோயின் விருப்பமே இல்லாமல் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாலும் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு கப்புள்ஸ் ஜாலியாக போயிட்டு இருக்காங்க. அப்போ தான் ஹீரோயின் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கப்புள்ஸ் எல்லாம் இன்னுமே இருப்பாங்களா என்ன, மர்ஜமாவே மனுஷங்க ஒருத்தவங்களை அவ்வளோ டீப்பாக லவ் பண்ணுவாங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். நம்ம ஹீரோ கிட்ட நீ யாரை லேட் பண்ணியிருக்கேன்னு கேட்டுட்டு இருக்க ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்படிலாம் கேட்காதன்னு சொல்லிட்டு இருக்காங்க. அட சொல்லு, எப்போவுமே ஒரே ஆளை டேட் பண்ண முடியுமா என்ன, போர் அடிச்சிடாது, கண்டிப்பாக மனுஷங்க மாற்றிட மாட்டாங்களாங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்டுக்கிட்டு இருக்க ஹீரோ அப்போ தான் ஒரு விஷயமே சொல்கிறாரு, இது வரைக்கும் அவரை டேட்டே பண்ணதில்லை அப்படின்ட்டு, அப்படியே டேட் பண்ணாலும் எல்லாமே ஹீரோவை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்ட்டு. ஹீரோயின்கே ஆச்சரியம், என்னடா சொல்கிற நீ அப்படின்ட்டு. ஆமாம் நான் எப்போவுமே என்னோட கரியர் தான் ப்ரியாரிட்டைஸ் பண்ணுவேன் இருக்க, நிஜமாலுமே நீ இவ்வளோ வாய் அடிச்சுட்டு கடைசியில் இப்படி இருக்கியா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. என்ன பண்ணுறது, நான் எல்லாருமே அவங்க இம்பார்ட்டண்ட்டாக இருக்கணும்னு நினைப்பாங்க, ஆனால் எனக்கு ஃபுட்பால் தான், அதனால தான் இப்படி ஆயிடுச்சுட்டு இருக்க. பாவப்பட்ட வாழ்க்கையில் பாவப்பட்ட ஜென்மன்ட்டு ஹீரோவை சொல்லிட்டு இருக்கா. சரி சொல்லு, நீ இந்த மாதிரி மனுஷங்க யாரையாச்சும் டேட் பண்ணியிருக்கியான் இருக்க. இல்லை எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு அவள் மனுஷனை டேட் பண்ணி கடைசியில் செத்தே போயிட்டா கல்யாணம்ன்ட்டு. அதுலேருந்து நான் முடிவு பண்ண எக்காரணத்தை கொண்டும் மனுஷனை மட்டும் காதலிக்கவே கூடாதுன்ட்டு. அதுலேருந்து நான் அப்படி தான் இருக்கேன், யாரையுமே நான் காதலிச்சதே இல்லை அப்படின்ட்டு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அவளோட இதை சொல்லிட்டு இருக்க. ஹீரோ அப்பலா நீ ரொம்ப எமோஷனலாக பேசாத, வந்து வேலையை பாருவான்ட்டு அவர் பார்த்தீங்கன்னா டக்குன்ட்டு கிட்டத்தட்ட மோட்டிவேஷன்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. சில சமயம் நம்ம இந்த மாதிரி லோன்லியாக ஃபீல் பண்ணுறதுலாம் நார்மல் தான், பட் அதுக்குன்னு நம்ம லோன்லியாகவே இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லைல்ல, எப்போவுமே லைஃப் அப்படியே மாறும்ட்டு இவர் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படின்னு பேசிட்டு இருக்க ஹீரோயின்கே போர் அடிச்சிருது. டக்குன்ட்டு எடுத்து பக்கத்தில் இருக்கிற ஸ்ப்ரே அடித்து அடுக்க ஆரம்பிச்சிடுறா. அப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா ஏ நிறுத்து நிறுத்துன்னு சொல்லிட்டு இருக்க ஹீரோயின் அதெல்லாம் முடியாதுன்ட்டு ரெண்டு பேரும் குழந்தைங்க மாதிரி மாறி மாறி விளையாடிக்கிட்டு இருக்காங்க. ஹீரோவோட சந்தோஷம் அவ்வளோ இருக்குது மூஞ்சியில், ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா மூஞ்சியில் அவ்வளோ சந்தோஷம் இருக்குது. இவங்களோட விளையாட்டை ஆடிக்கிட்டு இருக்க இன்னொரு பக்கம் சிஇஓ இருக்கான்ல, அவன் தான் அந்த மந்திரவாதி இருக்கான் பார்த்தீங்களா, அவனோட வீட்டு அட்ரஸை கண்டுபிடிச்சி போயிருப்பான். என்னடா இது மனுஷங்க வாழ்ந்த தடயமே தெரியாமல் இருக்கு, கண்டுபிடிச்சியா நிஜமாலுமே இது இவன் வீடு தானான்ட்டு அவன் கொல்ல பயத்தில் கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆமாம் இதை தான் லாஸ்ட்டில் கொடுத்தாங்கன்ட்டு இருக்க வேற என்னென்ன சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அவன் பார்த்தீங்கன்னா பயந்துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கான். ஏன்னா உள்ளுக்குள்ளே எல்லாருமே பார்த்தீங்கன்னா காட்டுக்குள்ளே போன மாதிரி இருக்குது வீடு, இப்படிரா இங்கெல்லாம் இருந்திருப்பான்ட்டு அவன் பயந்துக்கிட்டு பின்னாடியே போயிட்டு இருக்க அப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக அவன் டீட்டெயில்ஸ் சொல்ல ஆரம்பிக்கிறான். கூட இருக்கிற அசிஸ்டண்ட்டு, நான் இந்த மாதிரி நெய்பர்ஹுட்லலாம் விசாரித்தேன், அவனுங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலி இருந்திருக்கு, அவங்கெல்லாம் இங்கே தான் இருந்திருக்காங்க அப்படின்ட்டு இருக்க. அது வேறையா, அவனுக்கு குடும்பம் வேற இருந்திருக்கா, எனக்கே இது புதுசாக இருக்கே, சரி அப்புறம் சொல்லுன்ட்டு இருக்க. ஆமாம் ஆனால் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அவங்க மர்மமான முறையில் ஏதோ தூக்கு போட்டுட்டாங்களோ என்னமோ சொல்லுவாங்க அப்படின்ட்டு சொல்லிட்டு இருக்க இவனுக்கு மர்மமான முறையான்ட்டு அல்லே இல்லை. பக்கத்தில் வேற ஏதோ சவுண்டெல்லாம் கேட்குது, நீங்கள் இதை கேட்டிங்களா அப்படின்ட்டு அசிஸ்டன்ட் கேட்டுக்கிட்டு இருக்க. ஏன்டா நீ என்ன பயப்படுத்துற, தயவு செஞ்சு போடான்ட்டு சிஓ பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் பின்னாடி கட்டி பிடிச்சிட்டு புலம்பிட்டு இருக்கேன்ட்டு அதோட இந்த எபிசோட காமெடியாக முடிக்கிறாங்க. பட் என்னதான் அவங்க பேசுகிறதெல்லாம் காமெடியாக இருந்தாலும் அவங்க போன விஷயம் சர்ச் பண்ணதெல்லாம் ரொம்பவே பயங்கரமாக தான் இருந்திருக்கும். அடுத்த எபிசோடில் தான் அவங்க கண்டுபிடிச்சாங்களா அந்த மந்திரவாதியோட உண்மை என்ன, நம்ம ஹீரோக்கும் ஹீரோயினுக்கும் என்ன ஆச்சு, மாறினாங்களா இல்லையா அப்படின்ட்டு வழக்கம் போல் அப்படியே ரொம்ப காமெடியாக ரொமான்டிக்காக சொல்லியிருப்பாங்க. அதெல்லாம் பார்க்கணுன்னா நம்ம ஹீரோயினோட காதல் மலர்லலாம் நீங்கள் பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் எல்லாம் பண்ணிருங்க. இந்த எபிசோடை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அடுத்து ஒரு பக்காவான எபிசோடில் மீட் பண்ணுவோம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.